மகிழ்நன் நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றோடு நம்மோடு நம்முடைய வலையொலி தொடங்கி ஓராண்டை கடந்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை உங்களோடு நானும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஓராண்டில் வலையொலிக்காக தொடர்ந்து ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும், உற்றாருக்கும், உறவினருக்கும், அரசியல் தலைவர்களுக்கும், எனக்கு உறுதுணையாக இருந்த ஊடகவியலாளர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றியோடு அவர்களுக்கு காணிக்கையாகுகின்றேன். நண்பர்களே, கடந்த ஓராண்டில் பல நீண்ட வலையொலிகளையும் காணொலிகளையும் குறுஞ்செய்திகளாகவும் பல்வேறு கட்சி தொகுப்புகளாகவும் நாம் நம்முடைய வானொலி வலையொலியில் பதிவிட்டதை நீங்கள் அறிவீர்கள். நம்முடைய நிகழ்ச்சிக்கு முதல் ஆதரவாக, ஆதரவு என்று சொன்னால் என்னுடைய முதல் பேட்டியாக எனக்கு முதல் ஆதரவு தெரிவித்தவர் சென்னை மாநகராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு பொறுப்புகளில் செயல்பட்டு தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம் மருத்துவர் ஐயாவினுடைய பாராட்டுதலை பெற்ற திரு டி எஸ் மூர்த்தி அவர்கள் எனக்கான முதல் விருந்தினராக கலந்து கொண்டு அவருடைய அனுபவங்களை நம்முடைய காணொலியில் பதிவிட்டிருந்தார். அந்த தொடக்கம் பல்வேறு வல்லுநர்களை அவர்களுடைய நேர்காணலை நம்முடைய வலையொலியின் மூலம் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பினை நான் பெற்றேன் என்பது உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் அவர் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவரை தொடர்ந்து சேலத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்புச் செயலராக இருந்து கொண்டு அவருடைய வலையொலியான எடப்பாடி துரைசாமி என்ற பெயரில் இயங்கிக் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்கள் தொடர்ந்து எங்களுக்கு பேட்டியும் அரசியல் விவாதங்களையும் தொடங்கி வைத்து கலந்து கொண்டு தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு ஒரு வா விவாதமாவது நமக்காக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வரலாற்று செய்திகளை தரக்கூடிய நல்லறிஞர், ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி அவர்களுடைய பங்களிப்பு இன்று நான் நன்றியோடு அவரை நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கடுத்து என்னுடைய நண்பர் திரு கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள், தொடர்ந்து நம்முடைய வலையொலியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர். பல்வேறு நுணுக்கங்களையும் ஆலோசனைகளையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நண்பர் கள்ளிப்பாடி சேதுபதி அவர்களுக்கும், அதே நேரம் என்னுடைய தம்பிமார்கள் ஒருவரான வயலூர் வயலாமூர் கார்த்தி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய வானொலிக்கு, நம்முடைய வலையொலிக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு தன்னாலான எல்லா கருத்துக்களையும் என்னோடு நிறைய நேரம் செலவழித்து விவாதிக்கக்கூடிய நண்பர் அவருக்கும், அவரை தொடர்ந்து பல்வேறு நண்பர்கள் எனக்கு இந்த நேரத்தில் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மா ஐடி விங்குடைய மாநில செயலாளர் அருமை அண்ணன் விபின் பாஸ்கரன் அவர்கள், அவருடைய கடுமையான அரசியல் பணிகளுக்கு இடையிலும் கூட தொடர்ந்து நம்முடைய வலையொலிக்கு ஆதரவு தெரிவித்து அவருடைய செய்திகளையெல்லாம் நம்மோடு பகிர்ந்து பெரும் பங்காற்றியவர், பெரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் விபின் பாஸ்கரன் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஊடகப் பிரிவினுடைய மாநில தலைவர் திரு தமிழ்வாணன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு மதிப்பிற்குரிய அண்ணன் மோகன் சாமி சாமிக்கண்ணு அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய நண்பர்கள் பலரும் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக நண்பர் திரு பிரசன்னா அவர்கள் என்று இந்த இந்த பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் திரு அடையாறு வடிவேல் அவர்கள், இப்படி அரசியல் களமாக இருந்தாலும் ஒரு பொது விவாதமாக இருந்தாலும் பல்வேறு நிலைகளிலிருந்து இந்த இந்த வலையொலியை கடந்த ஓராண்டாக வெற்றிகரமாக நடத்தி செல்ல எனக்கு உறுதுணையாக இருந்த பல்வேறு நண்பர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். வள்ளுவன் சொல்றதைப் போல என்னன்றி கொண்டாருக்கும் உய்வோண்டாம் உய்வு உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்பதைப் போல இவர்களுக்கு நம்முடைய வானொலியின் சார்பாக, நம்முடைய வலையொலியின் சார்பாக தொடர்ந்து அவர்களுக்கு நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது இன்னும் பல்லாண்டுகள் தொடர்ந்து வெற்றி பெற உங்கள் ஆதரவை வேண்டிக் கொள்கிறேன். விரைந்து இன்னும் ஒரு சில நாட்களில் ஓராண்டுக்கான நிறைவு மற்றும் இரண்டாம் ஆண்டுக்கான தொடக்க விழா நடக்க இருக்கிறது. அந்த தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு கூட பல்வேறு நண்பர்கள், ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க எனக்கு ஊக்க ஊக்குவிக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஒவ்வொரு என்னுடைய பதிவிற்கும் பார்த்து அதற்கான விமர்சனங்களையும் எதிர் விமர்சனங்களையும் கூட தொடர்ந்து என்னை ஊக்குவித்தும் கருத்துக்களை பகிர்ந்தும் வருகின்ற அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும், அடுத்த அனைத்து அரசு அரசியல் பிரமுகர்களுக்கும், மற்றுமுள்ள நண்பர்களுக்கும் இந்த வான் இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். உங்களுடைய விமர்சனங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த ஊடகத்தினுடைய வளர்ச்சி இருக்கிறது. இது மக்களுக்கான ஊடகமாகவும் அரசியல் பேசக்கூடிய ஒரு பொதுவான ஊடகமாகவும் உங்கள் ஆதரவோடு வளர உங்கள் பேராதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். என்றும் உங்கள் மகிழ்நன் தொலைக்காட்சிக்காக நன்றி.